6, 8, 9.
மிக்ஸோ நீதான் ஹைட்டா இருக்க.
லைன் நம்பர் ரெடியா இருங்க.
Line number.
Score board ரெடியா இருந்துங்க. ஸ்கோர் போர்டு
நம்மளும் கூப்பிட்டா வந்துதான் ஆகணும் சொல்லிட்டு நம்ம கூப்பிட மாட்டோம். டாக்டர் வந்து உட்காரணும், டாக்டர் வந்து உட்காரணும்.
இல்லடா விளையாடுறா அப்படின்னு. விடுங்கப்பா விடுங்கப்பா, மைல்டா.
சூப்பர். கடைசி 5 நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள்.
Last 5 minutes.
Last 5 minutes.
கையில வச்சுக்கோங்க.
Raider.
Score சொல்லுங்க. பிக்ஸ் பிக்ஸோ ஸ்கோர்.
1 + 2 3 point. Manthope B.
Manthope B 9 புள்ளிகளும்
மாந்தோப்பு ஏ புள்ளிக்கான முயற்சி. கடைசி 4 நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடங்கள்.
Hello.
அந்த நார்த் வெஸ்ட்டு அப்புறம் இது அடிக்க உழப்புறாங்க. அந்த வரும் படகு பக்கத்துல அயனார் அந்த ஒத்தையில் போய் அடிக்கக்கூடாது. அடிக்கக்கூடாது. அதன் ரெண்டு நிப்பாட்டு நீ அண்ணன் அடிக்கிறான், அடிக்கக்கூடாது. அது ஒரு மிஸ்டேக். 1 2.
2 point Manthope A.
Manthope A 3 புள்ளிகளும் மாந்தோப்பு B 9 புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாடுகிறது.
கடைசி 2 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள்.
Last 2 minutes of play.
அடி
மாந்தோப்பு B 9 புள்ளிகளும் மாந்தோப்பு ஏ 4. Favour of Manthope B.
Gurunatha, Gurunatha கமிட்டிக்கு வாயா.
கடைசி 1 நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடங்கள்.
Last 1 minutes of play. Raider out.
அண்ணே, வாசு நினைவாக ஆவியூர் வேகமா வாங்கண்ணே, ஃபைனல் சீக்கிரமா வாங்க.
அப்படியே உள்ளே நின்றுங்க. சைக்கிள் டைம் அப்படியே உள்ளே இருங்க. அண்ணே மாந்தோப்பு பி உள்ளே இருங்க.
வாசு நினைவாக ஆவியூர், அதை எதிர்த்தாடக்கூடிய மாந்தோப்பு பி ஃபைனல்ல கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
அண்ணே அண்ணே மாந்தோப்பு உள்ளே நில்லுங்க. அண்ணே ப்ரோ உள்ளே இருங்க ப்ரோ. அப்படியே விளையாண்டு போயிருங்க. ஒரே தான்.